இந்த vaazhai maram எந்த ஒரு இல்லங்களிலே இருக்கிறதோ, எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடமானது செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதனால்தான் வாழை இலையை கொண்டு வந்து எல்லா விசேஷங்களுக்கும் பயன்படுத்துறா. சரஸ்வதி பூஜை நாள்ல கூட பார்க்கலாம், ஆயுத பூஜை நாள்ல கூட நம்ம அந்த வாகனங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த வாழை கண்ணை கொண்டு வந்து கட்டி வச்சிருப்பா இல்லையா? எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அதனுடைய ஆயுள் என்பது விருத்தி அடைய வேண்டும். எதனுடைய ஆயுள்? இந்த வண்டிங்கிறது காலங்காலத்துக்கும் நம்ம கூடயே இருந்துட்டு இருக்கணும், அது நல்லபடியாக இயங்க வேண்டும். அந்த ஆயுளை அது அதிகரித்து கொடுக்கக்கூடிய தன்மை என்பதும் இந்த வாழை மரத்திற்கு உண்டு. அப்படிங்கிறதுனாலதான் திருமண வீடுகள்ல பார்த்தோம்னா முக்கியமா வாழை மரத்தை கொண்டு வந்து கட்டுறான்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமண வீடுகளில் வாழை மரம் கட்டுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். திருமண வீடுகள் மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் சுப நிகழ்ச்சி என்பது நடக்கிறதோ அங்கே எல்லா இடங்களிலுமே இந்த வாழை மரங்களை கட்டுவது என்பது வழக்கத்திலே உள்ளது. அதுவும் எப்படிப்பட்ட மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குலையுடன் கூடிய வாழை மரமாக இருக்கும். அந்த வாழை மரத்துல பார்த்தோம்னா இந்த ஃபுல்லா காய் அப்புறம் அந்த பூவெல்லாம் சேர்ந்து இருக்கும் தெரியுமா? அப்படி குலையுடன் சேர்ந்த இந்த வாழை குலையுடன் இருக்கக்கூடிய மரங்களை கொண்டு வந்து கட்டுவார்கள். இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த என்ன பர்பஸ்க்காக அந்த விசேஷத்தை பண்றாலோ அது மேலும் மேலும் தழைத்து வளர வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு வாழைக்கண்ணு நம்ம வச்சு பார்த்தாலே போறோம், அது குலை தள்ளும் போது பார்த்தா பக்கத்துல இன்னும் 2-3 வாழைக்கண்ணு எல்லாம் வளர்ந்துருக்கும். அது தொடர்ந்து அது என்ன பண்ணுன்னு பார்த்தா தனக்கு அருகிலேயே அடுத்தடுத்து தன்னுடைய வம்சத்தை விருத்தி செய்து கொண்டே இருக்குமாம். தொடர்ந்து அதனுடைய வம்சமானது அடுத்தடுத்து அடுத்து அந்த இடத்திலே படர்ந்து கொண்டே இருப்பதால் தான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்றா. தொடர்ந்து நம்ம எந்த பர்பஸ்க்காக அந்த விசேஷத்தை பண்றோமோ அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும், அதனுடைய பலனானது முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக. இது போக நமக்கு வாழைங்கிறது ரொம்ப விசேஷமா எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காதானே. இந்த வாழை இலை அப்படிங்கிறது விசேஷம், வாழை பூங்கிறது விசேஷம், வாழை தண்டு அப்படிங்கிறது விசேஷம், வாழைப்பழம் என்பதுதான் இறைவனுக்குரிய பிரதானமான நைவேத்தியமாகவே பார்க்கப்படுகிறது. பழங்களிலே மற்ற பழங்கள்லாம் கிடைக்கிறதோ இல்லையோ, மற்ற பழங்களை விட இந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது நிச்சயமாக வெத்தலைப்பாக்கு பழம்னு சொன்னாலே வெற்றிலை பாக்கோடு சேர்ந்து இந்த வாழைப்பழத்தை வைப்பதுதான் நம்முடைய நினைவிற்கு வரும் தெரியுமா? ஆப்பிள் வைக்கிறோம், ஆரஞ்சு வைக்கிறோம், சாத்துக்குடி வைக்கிறோம், மாதுளம்பழம் வைக்கிறோங்கிறதெல்லாம் வேற. என்னதான் வச்சாலும் அந்த வாழைப்பழத்தினை வைத்தால்தான் அந்த தாம்பூலம் என்பதே நிறைவு பெறுகிறது அல்லவா, பரிபூரணம் அடைகிறது அல்லவா? அப்படி அந்த வாழை என்பது நம்மோடு கலந்தது அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம். மித்த பழங்களுக்கெல்லாம் சீசன் என்கிறது இருக்கும். இது இந்த சீசன்ல இதா இருக்கும், சித்திரை மாசத்துலதான் நமக்கு வந்து பலாப்பழங்கிறது கிடைக்கும், மாம்பழங்கிறதும் அந்த சம்மர்ல தான் கிடைக்குங்கிற மாதிரிலாம் சீசன் வச்சிருப்பா. ஆனால் எல்லா சீசன்களிலுமே எல்லா பருவநிலைகளிலுமே கிடைக்கக்கூடிய ஒரே பழம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது வாழைப்பழம் தான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா சூழலுக்கும் தகுந்தவாறு தன்னை அமைத்துக் கொள்ளக்கூடிய, தன்னை கட்டமைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை என்பது அந்த வாழை மரத்திற்கு உண்டு. இந்த vaazhai maram எந்த ஒரு இல்லங்களிலே இருக்கிறதோ, எந்த இடத்திலே இருக்கிறதோ அந்த இடமானது செல்வ செழிப்புடன் இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதனால்தான் வாழை இலையை கொண்டு வந்து எல்லா விசேஷங்களுக்கும் பயன்படுத்துறா. விருந்து அப்படின்னு சொல்லும்போது கூட தலைவாழை இலை போட்டு விருந்து அப்படின்னு சொல்றா இல்லையா? என்னதான் நம்ம ஒரு வெள்ளித்தட்டு அல்ல தங்க தாம்பாளத்திலே விருந்து வச்சா கூட அதை விட ஒரு இலைய போட்டு அந்த தலைவாழை இலை அப்படிங்கிறத போட்டு அந்த இலையிலே கொண்டு வந்து அன்னத்தை பரிமாறி அந்த இலையில நன்னா சாப்பிடும்பொழுது வயிறு நிறைகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த பூரணத்துவம், மனமும் மகிழ்ச்சி பெறுகிறது, அந்த வயிறும் நிறைந்து விடுகிறது அப்படின்னு சொல்றார். இப்படி அந்த விருந்திலும் அந்த வாழை இலைக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவத்தை சொல்லவும் வேண்டுமாங்கிறத புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனாலதான் எல்லா நேரங்களிலுமே அந்த வாழை மரத்தை கொண்டு வந்து வாசல்ல கட்டு அப்படின்னு சொல்றார். வாழை மரம் இருந்துட்டாலே போதும், பாக்கி சீரியல் லைட்டு போடுறோம் போடலை அதெல்லாம் முக்கியமே இல்லை. வாழை மரத்தை கொண்டு வந்து கட்டிட்டோம்னாலே அந்த வீட்டிலே மங்களகரமான விஷயங்கள் உள்ளே வந்து விடுகிறது அப்படின்னு சொல்றார். இதற்கு அதனாலதான் பார்த்தோம்னா நம்ம ஒரு வரலட்சுமி விரதம்னு வந்தாலும் சரி, அல்லது வீட்டுல எந்த நோன்பா இருந்தாலும் சரி, ஒரு வாழை கண்ணை கொண்டு வந்து கட்டிடுவா தெரியுமா? வாழை கண்ணை கொண்டு வந்து வச்சு கட்டி அலங்காரம் பண்ணியிருப்பா. சரஸ்வதி பூஜை நாள்ல கூட பார்க்கலாம், ஆயுத பூஜை நாள்ல கூட நம்ம அந்த வாகனங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த வாழை கண்ணை கொண்டு வந்து கட்டி வச்சிருப்பா இல்லையா? எதற்காகன்னு சொல்லி பார்த்தோம்னா அதனுடைய ஆயுள் என்பது விருத்தி அடைய வேண்டும். எதனுடைய ஆயுள்? இந்த வண்டிங்கிறது காலங்காலத்துக்கும் நம்ம கூடயே இருந்துட்டு இருக்கணும், அது நல்லபடியாக இயங்க வேண்டும். அந்த ஆயுளை அது அதிகரித்து கொடுக்கக்கூடிய தன்மை என்பதும் இந்த வாழை மரத்திற்கு உண்டு. அப்படிங்கிறதுனாலதான் திருமண வீடுகள்ல பார்த்தோம்னா முக்கியமா வாழை மரத்தை கொண்டு வந்து கட்டுறான்னு சொன்னா இந்த தம்பதியர் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், இவர்களுடைய வம்சம் வந்து வாழையடி வாழையாக தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டும், இவர்களுடைய ஆயுள் என்பது விருத்தி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும் போன்ற காரணங்களை வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை மகத்துவம் என்பது இந்த வாழை மரத்திற்கு உண்டு. கதலி அப்படின்னு சொல்லுவா, இது போக ரம்பா அப்படின்னு சொல்லுவா. இந்த ரம்பா திருத்தியை என்ற ஒரு நாளே உண்டு. அந்த ரம்பா திருத்தியை நாளிலே விசேஷமாக அந்த வாழையை கொண்டே பூஜிப்பார்கள். இப்படி அம்பிகையை இந்த வாழைப்பழங்களை நைவேத்தியம் செய்து பூஜை செய்து அந்த வாழைப்பழத்தை பிரசாதமாக உண்ணும் பொழுது அந்த பெண்கள் மிகவும் பொலிவு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்றா. அழகும் இளமையும் ததும்ப என்றென்றும் உற்சாகத்தோடு அவர்கள் இருப்பார்கள் இந்த ரம்பா திருத்தியை நாளிலே பூஜை செய்யும் பொழுதுன்னு சொல்றா. அத்தனை சிறப்பு இந்த வாழை மரத்திற்கு உண்டு. ஆக இந்த vaazhai maram எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடத்திலே எப்பொழுதும் மங்களங்கள் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கும், ஐஸ்வர்யங்கள் என்பது பெருகிக் கொண்டிருக்கும், அந்த வம்சமானது வாழையடி வாழையாக தழைத்து கொண்டிருக்கும் என்பதால் தான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.